அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புது வருட ஆசீர்வாத கூடுகையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறதான எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பும் வாழ்த்துக்களும் புது வருட வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் இந்த ஆண்டு முழுவதும் ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமாய் வழி நடத்துவாராக. அவருடைய அன்பினால் உங்களை நிரப்பி அவர் உங்களில் அன்பா இருக்கிறதை பிறர் அறிய நிரூபித்து நடத்துவாராக. ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் தேவ செய்திக்குள் கடந்து வரலாம். நான் இந்த அதிகாலையிலே தேவ அன்பின் நிரூபணங்கள் என்று சொல்லி ஏழு முக்கியமான நன்மைகள் தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் நமக்கு தருகின்றார். தந்து நம்மை நம்மேல் இருக்கிற தேவ அன்பை நிரூபிக்கின்றார் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த வேளையில் அதே தலைப்பிலே தேவ அன்பின் நிரூபணங்கள், ஆனால் நன்மைகள் என்பதற்கு பதில் நபர்கள் என்கிறதான தலைப்பிலே பேசும்படி விரும்புகிறேன். சில தேவ பிள்ளைகள் மேல் தேவன் அன்பு கூர்ந்தார். அவர்களை அந்த தேவ அன்பை, அவர்களில் விளங்கின தேவ அன்பை உலகத்துக்கு வெளிப்படுத்தி காட்டினார். உண்மையில் பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிற வேத கதாபாத்திரங்களில் சிறப்பாக பயன்பட்டவர்கள் அத்தனை பேரும் இந்த சாட்சிக்குரியவர்கள் தான். ஆனால் ஒரு சிலரை குறித்து தெளிவாக நான் இவன் மேல் அன்பு வைத்தேன், ஆகவே இப்படி செய்தேன் என்கிறதாக இருக்கிறது. அதை மாத்திரம் ஒரு சில நபர்களை உங்களுக்கு முன்னாக நிறுத்தும்படி விரும்புகிறேன். அந்த நபர்களில் ஒருவரை போல இந்த ஆண்டிலே தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய வாஞ்சை. அந்த வாஞ்சையோடு அந்த வார்த்தைகளை நாம் உள்ளே எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் அந்த நபர்களில் ஒருவரை போல நமது வாழ்விலும் கிரியை செய்வாராக. முதலாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் இறுதி பகுதி, நம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை ஒருமுறை வாசிக்கலாம்.
நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை
நான் உன்மேல் அன்பா இருக்கிறதை
அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
அறிந்து கொள்ளும்படி செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சிலர் மேல் அன்பா இருந்ததை அறிந்து கொள்ளும்படி செய்த நிகழ்வுகள் வேதத்தில் பதிவாகி இருக்கின்றன. அதில் முதல் மனிதன் யோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கலாம். வாசியுங்கள். யோவான் பதினொன்று மூன்று.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள்.
பெத்தானியா கிராமத்திலே உள்ளவனாகிய லாசரு என்கிறதான மனிதன் வியாதிப்பட்டிருந்த வேளையிலே அவனுடைய சகோதரிகளாகிய மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஆள் அனுப்பி, ஆண்டவரே, லாசரு சுகமில்லாமல் இருக்கிறான் என்று சொல்வதற்கு பதிலாக நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல சொன்னார்கள். ஹல்லேலூயா. லாசருவை பற்றி இயேசுவுக்கு அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நீர் சிநேகிக்கிறவன், நீர் அன்பாயிருக்கிறவன் வியாதியாயிருக்கின்றான் என்று சொல்லி அனுப்பினார்கள். சரித்திரம் நமக்கு தெரியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை கேட்ட பிறகு சில நாட்கள் இந்த பெத்தானியாவுக்கு வரவில்லை. இதற்கிடையிலே அந்த லாசரு மரித்தான். அவனை அடக்கம் செய்தார்கள். அவனை அடக்கம் செய்து நான்கு நாட்கள் ஆனவுடனே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுடனே சேர்ந்து பெத்தானியா கிராமத்திற்கு கடந்து வந்தார். அங்கே வந்த பொழுது மார்த்தாள் அவரோடு பேசினார். மரியாள் அவளும் வந்து இயேசுவை சந்தித்தாள். கடைசியாக அந்த மரியாள் கண்ணீர் விடுகிறதை, யூதர்களெல்லாம் கலங்கி நிற்கிறதை இயேசு பார்த்த பொழுது இயேசு கண்ணீர் விட்டார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யூதர்கள் சொன்ன ஒரு வார்த்தை முப்பத்தி ஆறாம் வசனத்திலே வாசிப்போம்.
அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள்.
இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். மரியாளும் மார்த்தாளும் சொன்னார்கள், நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று. இங்கே கூடி வந்திருக்கிற யூதர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இயேசு கண்ணீர் விட்டதை பார்த்த உடனே சொல்லுகிறார்கள், இவர் இயேசு இந்த லாசருவை எவ்வளவாய் நேசித்திருக்கிறார், கண்ணீரே விடாத அவர் இன்றைக்கு கண்ணீர் விட்டிருக்கிறாரே, அவ்வளவு அன்பாக இருக்கிறாரே என்று சொல்லி லாசருவின் மேல் இயேசு வைத்த அன்பை உலகமே அறிந்து யூதர்கள் அன்றைக்கு அதை வெளிப்படுத்தி பேசினார்கள். இப்படிப்பட்ட அன்புக்கு பாத்திரமாய் இருந்தவன் அவனுக்கு அவன் மரித்து நான்கு நாட்கள் ஆன பிறகு இயேசு கிறிஸ்து அவனுடைய கல்லறையின் அருகே போய் நின்று, லாசருவே வெளியே வா என்று சொல்லி மரித்து நான்கு நாளாகி போன லாசருவை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. உயிர்ப்பித்த பொழுது அவர் அவன் மேல் வைத்திருந்த அன்பு எல்லாருக்கும் தெரிய வந்தது. Praise the Lord. தேவன் லாசருவின் மேல் அன்பா இருந்ததை அன்றைக்கு எல்லாரும் அறியும்படி செய்தார். லாசருடைய சம்பவத்தை கேள்விப்பட்டு கண்ணீர் விட்ட பொழுதும், அவனுடைய கல்லறையின் அருகே போய் நின்று அவனை உயிரோடு எழுப்பின பொழுதும் இயேசு தான் லாசருவை அவ்வளவாய் நேசித்ததை வெளிப்படுத்தி காட்டினார். ஹல்லேலூயா.
இன்றைக்கு இந்த ஆண்டிலே தேவன் நம்மேல் அன்பாயிருக்கிறதை மற்றவர்கள் அறியும்படி செய்வார் என்று சொல்லும் பொழுது நமது வாழ்க்கையை உயிர்ப்பித்து மற்றவர்களுக்கு முன்பாக தமது அன்பை நிரூபிப்பார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, உயிர் மீட்சி என்பது நமது வாழ்வுக்கு மிகவும் தேவை. ஆவியிலே ஒரு உயிர் மீட்சி இருக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ முடியும். அந்த உயிர் மீட்சி இல்லாமல் அதற்கு பதிலாய் குளிர்ந்த அனுபவம் வரும் பொழுது, சாதாரணமான ஒரு நிலை வரும் பொழுது மனிதன் கிறிஸ்துவுக்குள் உற்சாகம் இழந்து கிறிஸ்துவை பின்பற்றுகிறதில் தொய்வடைந்து போவான். அன்றைக்கு லாசரு எழுத்தின்படி மரித்திருந்தான், அவனை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பினார். இன்றைக்கு நம்மில் சிலர் ஒருவேளை ஆவிக்குரிய பிரகாரம் உயிர் மீட்சியை இழந்து ஜீவனற்றவர்களாய், சோர்ந்தவர்களாய், தளர்ந்தவர்களாய், ஒரு குளிர்ந்த அனுபவத்துக்குள் இருக்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் இயேசு லாசருவின் மேல் அன்பாய் இருந்தது போல நம்மேல் அன்பாயிருந்து நம்மை உயிர்ப்பித்து அவர் நம்மேல் வைத்த அன்பை எல்லாரும் அறியும்படி இந்த ஆண்டிலே செய்வார். ஹல்லேலூயா. ஒரு உயிர் மீட்சி இந்த நாட்களில் நமக்கு தேவையாக இருக்கிறது. குறிப்பாக நாம் வாழுகின்ற இந்த குமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே ஆவிக்குரிய அனுபவங்கள் உண்டாகி நான்காம் தலைமுறை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அந்த ஆவிக்குரிய அந்த அலம் அருமையான அருள்மாரி உடைய அந்த கிரியைகள் குறைந்து போன, குளிர்ந்து போன ஒரு நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கேரளாவின் தெற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் இந்த ஆவிக்குரிய அனலை பெற்று பல ஆவிக்குரிய மக்களை பிறப்பித்த ஒரு அருமையான பகுதி. எவ்வளவோ மிஷனரிகள் இந்த பகுதியிலிருந்து கிளம்பி சென்று வட இந்திய பகுதிகளிலும் உலக நாடுகளிலும் இருந்து ஊழியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆவிக்குரிய ஒரு உயிர்மீட்சி உண்டான பகுதி இன்றைக்கு ஒரு விதத்தில் சொல்ல போனால் ஆவிக்குரிய ஒரு வறட்சிக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டிலே நாம் எதிர்பார்ப்போம், கர்த்தர் சிநேகித்த லாசருவை உயிர்ப்பித்து சாட்சியாய் நிறுத்தினது போலவே இந்த பகுதியில் வாழுகின்ற நம்மில் அநேகரை கர்த்தர் உயிர்ப்பித்து அவருடைய அன்பு மறுபடியும் இங்கே ஊற்றப்பட்டது, அவருடைய ஆவி ஊற்றப்பட்டது என்பதற்கு ஒரு அடையாளங்களாய் நம்மில் அநேகரை பயன்படுத்துவாராக. ஹல்லேலூயா. இந்த லாசரு உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு வேதத்தில் படிக்கிறோம், ஒரு முறை இயேசுவுக்கு எதிராக சுவிசேஷ எதிர்ப்பாளர்கள் வந்த வேளையிலே அவர்கள் இயேசுவை எதிர்த்து பேச வேண்டும் என்று நினைத்தார்கள். லாசர் அவர் பக்கத்தில் இருந்ததை பார்த்தவுடனே வாயடைத்து போய்விட்டார்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் நேசித்த லாசருவை அவர் உயிர்ப்பித்த காரணத்தினாலே. ஒரு மரித்தோரிலிருந்து எழுந்த ஒரு சாட்சி அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் இயேசுவிடத்தில் வந்து எதிர்ப்பு பேச அவர்களுக்கு வாயடைத்து போய்விட்டது. ஏன்னா சாட்சி நிரூபணமாய் பக்கத்தில் இருக்கிறது. அந்த லாசருவை போன்ற ஜீவனுள்ள சாட்சிகளாக இன்றைக்கு இந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம் அனைவரையும் நிலைநிறுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களில் நம்முடைய பகுதிகளில் தேவ அன்பு அதிகமாய் ஊற்றப்பட வேண்டும். அதாவது ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுகிறது, நமக்கு அருளப்பட்ட தேவ ஆவியினாலே தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறது. ஆகவே தேவ அன்பு ஊற்றப்பட வேண்டும் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? தேவ ஆவி ஊற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஆவியின் நிறைவு வர வேண்டும். ஆவியின் பின்மாறி நம்முடைய பகுதிகளை ஆட்கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளங்களுக்குள் அந்த ஆவியினுடைய அனலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆவியின் மூலம் தேவ அன்பை பெற்று நாம் எழும்பும் பொழுது, உயிர் மீட்சி அடையும் பொழுது, நாம் உயிர்ப்பிக்கப்படும் பொழுது நாமும் ஒரு ஜீவனுள்ள லாசருக்களாக வாழ முடியும். ஹல்லேலூயா. நம்மை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் வாயடைத்து போவார். இவர் நல்ல சாட்சி அல்லவா, இவருடைய ஜீவியம் நல்ல சாட்சியா இருக்கிறது, அவருடைய ஜீவியம் நல்ல சாட்சியா இருக்கிறது, நாம் என்ன பேச முடியும் என்று சொல்லி அவர்கள் வெட்கப்பட்டு போய்விடுவார்கள். அப்படித்தான் லாசரு ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக இயேசு கிறிஸ்துவுக்காக அவன் நின்றான். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, யோவான் பனிரெண்டாம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அங்கே அந்த லாசரு இயேசு மறுபடியும் பெத்தானியா கிராமத்தில் வந்த வேளையிலே ராவிருந்து பண்ணினார்கள். அவரோடு கூட உட்கார்ந்து, அவரோடு டேபிள்ல உட்கார்ந்து விருந்து சாப்பிடுகிறவர்கள் ஒருவனாக லாசருவும் இருந்தான். ஹல்லேலூயா. உயிர்ப்பிக்கப்பட்ட லாசரு இயேசுவோடு உட்கார்ந்து ஒரு பெரிய ஜீவனுள்ள சாட்சியாக இருந்தான். மாத்திரமல்ல, அவன் இயேசுவோடு பந்தி இருக்கிறவனாய் காணப்பட்டான். Praise the Lord. உயிர்ப்பிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் இயேசுவோடு பந்தி இருக்க வேண்டும். கர்த்தருடைய சரீரமும் இரத்தமும் நமக்காக திருவிருந்து ஆராதனையிலே வைக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த பரிசுத்தமான பந்தியிலே ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இயேசுவுடன் பந்தி இருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென். சிலர் கடந்த வருடங்கள் வருடத்தில் பரிசுத்த பந்தி ஆராதனையில் பங்கெடுக்காதபடிக்கு நீங்கள் எழுந்து செல்லுகிற அனுபவத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து அந்த பரிசுத்த பந்தியில் இருப்பதற்கு எது உங்களை தடை செய்கிறதோ அதை அகற்றி போட்டு நீங்கள் ஒரு நல்ல தீர்மானத்தோடு கூட இயேசுவுடன் பந்தி இருக்கிற லாசருவாக, இயேசுவுடன் பந்தி இருக்கிற ஒரு உயிர்ப்பிக்கப்பட்ட சாட்சியாக நீங்கள் மாற வேண்டும். ஹல்லேலூயா. இதை தேவன் உங்களிடத்தில் செய்ய விரும்புகின்றார். ஒரு உயிருள்ள சாட்சியாய் நிறுத்த விரும்புகிறார். காரணம், அவர் அவன் மேல் அன்பாக இருந்தார். ஹல்லேலூயா. அவர் இவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்று உலகம் பேசினது. அந்த அளவுக்கு உங்கள் மேலும் கர்த்தர் அந்த அன்பை ஊற்ற விரும்புகிறார். அந்த அன்பினால் உங்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். சாட்சியாய் நிறுத்த விரும்புகிறார். உங்களோடு பந்தி இருக்க இயேசு விரும்புகிறார். ஹல்லேலூயா.
இந்த உயிர் மீட்சி எப்படி நடக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். குறிப்பாக எபேசியர் இரண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து கிடந்த உங்களை தேவன் உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. லாசரு சரீர மரணம் அடைந்திருந்தவன் நான்கு நாளுக்கு பிறகு இயேசு உயிர்ப்பித்தார். நாமோ, நம்மில் சிலரோ அக்கிரமத்தில் பாவத்தில் மரித்து கிடக்கிற நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. யாருடைய வாழ்வில் பாவம் ஒட்டி கொண்டிருக்கிறது? யாருடைய வாழ்வில் அக்கிரமம் ஒட்டி கொண்டிருக்கிறது? நீங்கள் ஆவிக்குரிய நிலையில் மரித்து கிடக்கிறீர்கள். தேவனோடு தொடர்பு உங்களுக்கு இல்லையா? உங்கள் ஜெபம் கேட்கப்படவில்லையா? தேவனுடைய பிரசன்னம் நீங்கள் அனுபவிக்கிறது இல்லையா? ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்தின் ஆட்கொள்ளுதலை அனுபவிக்காமலே பல காலமாய் நாட்களை ஓட்டி கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு இடைவெளி வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு அக்கிரமம். அதனால் தான் உயிர் மீட்சி இல்லை, ஆவியின் நிறைவு இல்லை, அபிஷேகத்தின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, வசனத்தின் வழி நடக்க முடியவில்லை, வசனத்தின் சிந்தையே பலருக்கு இல்லை, உலக சிந்தை தான் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ராத்திரி வேளையிலே சிந்தியுங்கள், அவர் உங்களில் அன்பாயிருக்கிறார், உங்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. இப்படியாக அக்கிரமத்திலும் பாவத்திலும் இருந்து அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறவர். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதிலே சில அருமையான வாக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நான் அவைகளை வாசிக்க போகவில்லை, சொல்ல விரும்புகிறேன் எப்படி கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஹல்லேலூயா. எப்படி உயிர்ப்பிக்க வேண்டுமா? உமது வசனத்தின்படி. சோ நம்ம எல்லாம் ஒரு பெரிய ரிவைவலை எதிர்பார்க்கிறோம், எழுப்புதல் வர வேண்டும், உயிர் மீட்சி வர வேண்டும் சொல்றோம். ஆனா இந்த ஜெபத்தை நம்ம அடிக்கடி பண்ணணும். ஆண்டவரே, எழுப்புதல் எப்படி வர வேண்டும்? உமது வசனத்தின்படி எங்களை உயிர்ப்பியும். ஹல்லேலூயா. சில இடங்களில் எழுப்புதல் வருகிறது, ஆனால் வசனத்துக்கு இடம் இல்லாமல் போகிறது. சில இடங்கள்ல பார்க்கிறோம், நல்ல ஆவியில அனலா இருக்கிறாங்க, ஆவிக்குரிய அனுபவங்களில் வளருகிறார்கள், ஆனால் வசனத்தின்படி உயிர்ப்பிக்கிறதுக்கு அவங்க இடம் கொடுக்கிறது இல்ல. புரியுதா? எமோஷனலா போறாங்க. ஒன்லி ஆவிக்குரிய அனுபவங்களில், ஜெபத்திலும் ஆராதனையிலும், அதிலே தேவன் செய்கிற கிரியைகளில், அற்புத அடையாளங்களில் அப்படியே அவர்கள் மகிழ்ந்து அந்த ஒரு பகுதியை மாத்திரம் பிடிக்கிறார்கள். வசனத்தின்படி உயிர்ப்பிக்கப்படவில்லை. ஆகவே அப்படி உண்டாகிற உயிர்மீட்சிகளும் எழுப்புதல்களும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற மாட்டாமல் போகிறது. ஏதோ சிறிது காலம் சில மனிதர்களுக்கு சில பிரயோஜனங்கள் உண்டாகிறதே ஒழிய தேவ ராஜ்யத்துக்கு அந்த எழுப்புதலினால் உயிர் மீட்சியினால் பிரயோஜனம் உண்டாகிறது இல்லை.
கூட்டம் பெரிதாக கூடுவார்கள், ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை பெற மாட்டார்கள், பரிசுத்த ஜீவியத்துக்குள் வரமாட்டார்கள், சத்திய வசனத்தின்படி வாழ மாட்டார்கள். ஆனால் பாடுவார்கள், ஆடுவார்கள், ஆராதிப்பார்கள், அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்கள். இந்த மாதிரி நிலைமைகளை உலகமெங்கும் நாம் பார்க்க காரணம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இருபத்தைந்து சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான், கர்த்தாவே உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஹல்லேலூயா. வசனத்தின்படியான உயிர்மீட்சி இல்லாமல் சும்மா நாம ஏதோ ஆவியிலே பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அது ஆவி நல்ல ஆவிதான், பரிசுத்த ஆவிதான். ஆனா வசனத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம இருந்தா அந்த ஆவியானவர் ரொம்ப நாள் கிரியை செய்ய முடியாது, நம்மில் நிலைத்திருக்க முடியாது. பிறகு பெற்றதை வைத்து என்னென்னமோ செய்வார்கள், தங்களுக்கு தோன்றினதெல்லாம் செய்வார்கள். இளையகுமாரன் தகப்பனிடத்திலிருந்து ஆஸ்தியை பெற்றுவிட்டு தன் சொந்த விருப்பத்தின்படி செலவு பண்ணி அழித்தது போல, இவர்கள் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தங்கள் சொந்த விருப்பத்தின்படி என்னென்னமோ செய்து கடைசியிலே அது ஒன்றுமில்லாமல் முடிந்து போகும். இதுதான் அநேக இடத்திலே எழுப்புதல் எழும்புகிறது, மாய்ந்து போகிறது. உயிர் மீட்சி வந்ததென்று சொல்லுகிறார்கள், அடுத்தது ஒன்றுமில்லாமல் போகிறது. காரணங்கள் இதுதான். ஆனால் நாமோ நம்மை சிநேகிக்கிற இயேசுவிடத்திலிருந்து வசனத்தின்படியான ஒரு உயிர் மீட்சியை பெற்றுக் கொள்ள வேண்டும். எத்தனை பேருக்கு இது புரிகிறது? ஹல்லேலூயா. வசனத்தின்படி உயிர் மீட்சி வர வேண்டும். இரண்டாவது சொல்லி இருக்கிறது ஐம்பதாம் வசனத்திலே, உமது வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. உமது வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. ஹல்லேலூயா. உம்முடைய வசனத்தின்படி உயிர்ப்பியும் என்று இருபத்தைந்தாம் வசனத்திலே ஜெபம் பண்ணவர் ஐம்பதாம் வசனத்திலே சொல்லுகிறார், உமது வாக்கு என்ன என்ன செஞ்சிருச்சு, அதுக்குள்ள உயிர்ப்பித்து விட்டது. ஹல்லேலூயா. சில வேளை நாம் பைபிள் வாசித்து கொண்டு இருக்கும் போது ஒரு வார்த்தை, தேவனுடைய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை திடீர்னு நமக்குள்ள ஒரு ஆவியில அனலை கொண்டு வந்துவிடும். எத்தனை பேர் இதை அனுபவித்திருக்கிறீர்கள்? ஆமென், ஹல்லேலூயா. எத்தனையோ வார்த்தைகள் வாசித்துக் கொண்டிருப்போம், திடீரென்று ஒரு வார்த்தை நமக்குள் ஒரு ஆவியின் உயிர் மீட்சியை கொண்டு வந்துவிடும். அதான் தாவீது சொல்லுகிறார், உமது வாக்கு என்ன என்ன செய்தது? உயிர்ப்பித்தது. Praise the Lord. வசனம் நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும். இன்றைக்கு பல வேளைகளில் ஆராதனைகளை பார்க்கும் பொழுது, நான் யாரையும் குறை சொல்லுகிறது அல்ல, ஆனால் சபைக்கு உண்மையை தெரிவிக்கிறது. பாருங்கள், உணர்ச்சி தான் மிஞ்சி நிற்கிறது. இது மிக தவறு. ஆராதனை என்பது உணர்ச்சியில் மகிழுகிற ஒரு விஷயமே அல்ல, அது ஆவியில் மகிழ வேண்டிய விஷயம். ஹல்லேலூயா. உணர்ச்சியில நாம என்ன செய்கிறோம், ஆவியில என்ன செய்கிறோம் என்பதை கொஞ்சம் நிதானிக்க நீங்க கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது புரிய வரும். நான் ஆண்டவர் ஆராதிக்கிறது எதனால ஆராதிக்கிறேன்? இப்போ உணர்ச்சியில ஆராதிக்கிறதுனா வெளியே இருந்து இன்டியூஸ் பண்றது.
ஒரு ஒரு பேச்சு வேகத்துல அப்படியே ஏதோ சொல்லி எல்லாருக்கும் ஒரு மியூசிக்கை பயங்கரமா போட்டு அதை பயங்கரமா கிளப்பி விடும் பொழுது உடனே ஒரு எமோஷன் எல்லாருக்கும் ஒரு ஒர்ஷிப் எல்லாம் வந்துருது. அது எப்படி வருதுன்னா வெளியே இருந்து தூண்டி விடப்படுது, ஒரு இசையின் மூலமாக அல்லது ஏதோ ஒரு காரியத்தின் மூலமாக, ஒரு கைத்தட்டின் மூலமாக, எல்லாரும் ஒரு கூச்சல் போட வைக்கிறது மூலமாக, இசையிலே பல டெக்னிக்ஸ் இருக்கு, அதுகளை பயன்படுத்துறதன் மூலமாக, இப்படி ஒரு அதுதான் உணர்ச்சியை தூண்டுகிறது. ஆனால் கர்த்தருடைய வாக்கின்படி வசனத்தின்படி வருகிறது உள்ளே இருந்து எழும்புகிற உயிர்மீட்சி. ஹல்லேலூயா. அந்த வசனம் உள்ளே வரும் பொழுது அந்த வசனம் நம்முடைய ஆவியிலே ஒரு தீயை பற்ற வைக்கிறது, ஒரு அக்கினியை பற்ற வைக்கிறது. நான் தியானிக்கையில் அனல் மூண்டது என்று வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல, அந்த தியானம் வசனம் ஒரு தியானமாய் உள்ளே எடுக்கும் பொழுது அந்த வசனத்தினுடைய சிந்தை நம்முடைய ஆவியில ஒரு இக்னிஷனை உண்டாக்குது. ஒரு வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னா கீயை போட்டோம்னா ஒரு இக்னிஷன் லைட்டா, அந்த இக்னிஷன் அந்த அந்த அதுக்கு பேர் என்ன, ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு ஒரு தீப்பற்றுறது மாதிரி சின்னது, அது வந்த உடனே தான் டக் என்று எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரிதான் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆவியிலே அது அப்படியே அமைதியா இருக்கும் பொழுது திடீரென்று ஜெனரேட்டர் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண மாதிரி, ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணது மாதிரி அந்த வசனம் போய் அப்படியே தூக்கி விடுகிறது. ஆவியில ஒரு விழிப்பு உண்டாகிறது, ஆவியில ஒரு உயிர்மீட்சி உண்டாகிறது. அதனுடைய வெளிப்பாடாக பாட்டு வருகிறது, கைத்தட்டு வருகிறது, ஆட்டம் வருகிறது. இதெல்லாம் பைபிள் சொல்லுகிற அருமையான ஆராதனை. ஹல்லேலூயா. வெளியே இருந்து உண்டாக்கப்படுவது சும்மா அது ஒரு ஆராதனை என்று சொல்ல முடியாது, உணர்ச்சியில் சந்தோஷம் மட்டுமே. ஆனால் ஆவியிலே உள்ளே இருந்து உண்டாகி வருகிறது. அதிலே தாவீது போல நடனமாடலாம், கைகளை தட்டலாம், எதுவும் செய்யலாம். அது என்னன்னா இங்க உள்ள நடக்கிற இந்த உயிர்மீட்சியினுடைய ஒரு வெளிப்பாடு மாத்திரமே. ஹல்லேலூயா. இப்ப நல்லா கவனிச்சுக்கிடுங்க, நம்ம ஒரு ஆராதனை செய்கிறோம்னா வெளியே இருந்து அதை இன்டியூஸ் பண்ணி ஒரு ஆராதனை வருதா, இல்ல வாக்கின்படி தேவன் உயிர்ப்பித்து அந்த உயிர்மீட்சியின் வெளிப்பாடாக நம்முடைய ஆராதனைகள் வருகிறதா? ஹல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் ஆராதனையிலே இந்த பாடி லாங்குவேஜ் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கிறார்கள். அமைதியாய் ஆராதிக்கிறோம், ஆராதனை தான். ஆனால் தேவன் பைபிள்ல நிறைய அனுபவங்களை சொல்லி இருக்கிறார். ஆகவே சில வேளை நம்மால் அமைதியா இருக்க முடியாது. உள்ளே உயிர் மீட்சி வரும் பொழுது சில பாடி லாங்குவேஜ் வெளிப்படுது. நம்முடைய கைகள் அசைகிறது, நம்முடைய கால்கள் குதிக்கலாம் போல இருக்கிறது, சத்தம் அதிகரிக்கிறது, சத்தத்தை அடக்க முடியல. இதெல்லாம் உண்மையாய் உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிற ஒரு பாடி லாங்குவேஜ். ஆனா சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆராதனைன்னு சொன்னாலே சில பாடி லாங்குவேஜை பழகி வச்சிருக்காங்க. அந்த பழக்கத்தின்படி உடனே அப்படி இப்படி இப்படி எல்லாம் செஞ்சுட்டு எடுத்துட்டு அப்படி அதன் மூலமாக உள்ள ஒரு உற்சாகத்தை ஊட்டலான்னு பாக்குறாங்க. ஆகவே நாம் இதில் கவனமா இருக்க வேண்டும். உமது வாக்கு என்னை உயிர்ப்பிக்கிறது. ஹல்லேலூயா.
தொண்ணூத்தி மூன்றாம் வசனத்திலே சொன்னார், உமது கட்டளைகளால் என்னை உயிர்ப்பித்தீர். ஹல்லேலூயா. உமது கட்டளைகள், உம்முடைய உபதேச சட்டங்கள், கட்டளைகள். நாற்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். அப்ப உயிர்ப்பிக்க வேண்டிய விஷயங்கள் இவைகள் தான். கர்த்தருடைய உபதேசங்கள், சட்டங்கள், கட்டளைகள், தேவனுடைய வாக்கு, தேவனுடைய வசனம், தேவனுடைய நீதி. இதுதான் தேவனுடைய நீதி. அது நம்முடைய உள்ளத்துக்குள் ஏறி நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக உயிர்மீட்சியாக மாற்றுகிறது. இன்றைக்கு அதுபோல இன்னொன்று, நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே உமது நியாய தீர்ப்பு என்னை உயிர்ப்பிக்கிறது. இன்னைக்கு நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேரை உயிர்ப்பிக்கிறது என்ன தெரியுமா? நீ ஆசீர்வாதமா இருப்பாய் சொன்ன உடனே உள்ளத்துல என்ன வருது? ஒரு உயிர்மீட்சி. இது ஆவியில் உண்டாகிற உயிர்மீட்சி இல்ல, இது ஆசீர்வாதம் வருதுன்னு சொல்லுகிற ஆசையில உண்டாகிற ஒரு உயிர்மீட்சி. ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய நீதி, கர்த்தருடைய நியாய தீர்ப்பு, கர்த்தருடைய கட்டளை, வாக்கு, வசனம், இப்படிப்பட்ட காரியங்கள் உள்ள வரும் பொழுது அங்கே ஒரு சீர்திருத்தம், அங்கே ஒரு பரிசுத்தம், தேவனுக்காக ஒரு அர்ப்பணிப்பு, அந்த நிலையில் உண்டாகிற ஒரு உயிர்மீட்சி தான் மெய்யான ஆவிக்குரிய உயிர்மீட்சி. ஹல்லேலூயா. மற்றபடி சும்மா பிளெஸிங்க பற்றி மட்டும் பேசினால பிளெஸிங் வராது. எங்க உண்மையான பிளெஸிங் வரும்னா, ஜீவியத்தின் சீர்திருத்தத்தை, பரிசுத்தத்தை எவ்வளவு அதிகமாய் ஒருவர் எடுத்துக்கொள்ளுகிறாரோ அவருடைய வாழ்வில் தான் ஆசீர்வாதம் நிரம்பி வழியும். ஹல்லேலூயா. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். எனவே நம்முடைய உயிர் மீட்சி என்பது, உயிர்ப்பித்தல் என்பது இந்த வசனங்களின் வழியில் நடக்கணும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி எட்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய நீதியை சொல்லுகிறீர், உம்முடைய கட்டளைகளை சொல்லுகிறீர், எல்லாவற்றையும் என்னாலே எப்பொழுதும் கடைபிடிக்க முடியவில்லை அப்பா. ஆனபடினாலே நீர் உம்முடைய கிருபையை எனக்கு கொடுத்து அதனாலே என்ன என்ன செய்ய வேண்டும்? உயிர்ப்பிக்கணும். ஹல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? சில சமயங்கள்ல நாம நினைச்ச அளவு ஜெபம் பண்ணி இருக்க மாட்டோம். ஜெபம் பண்ண வாய்ப்பு கிடைக்காது. சில சூழ்நிலையில் நினைச்ச அளவு பைபிளை தியானிச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல சில இடங்கள்ல கர்த்தர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். நான் பார்த்திருக்கிறேன், சில சமயங்கள்ல ரொம்ப அதிகமா ஜெபித்து ரொம்ப அதிகமா ஆயத்தப்பட்டு போய் நிற்கிற இடத்தை பார்க்கிலும் இந்த அறகுறையா போய் நிற்கிற சில இடத்துல ரொம்ப அருமையா ஆண்டவர் பயன்படுத்துறார். ஹல்லேலூயா. அதனால அறகுறையா வாழணும்னு நினைச்சிடக்கூடாது. அது தேவனுடைய கிருபை. Praise the Lord.
அதாவது அர்த்தம் என்னன்னா, நான் இன்னைக்கு காலையில மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணேன், அதனால ஆண்டவர் என்னை வல்லமையா பயன்படுத்துவார் அப்படி மட்டும் நினைக்க கூடாது. ஒருவேளை நம்ம வல்லமையா மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் அன்னைக்கு ஆண்டவர் பயன்படுத்தாமலே விட்டாலும் விடலாம். அது அவருடைய தீர்மானம். அது நம்ம மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணனால கட்டாயமா அவர் பயன்படுத்தணும்னு ஏதாவது இருக்குதா? இல்ல, அது அவருடைய சித்தம். ஆனா சில வேளை அன்னைக்கு ஜெபம் பண்ணவே வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனா நம்ம சும்மா எழும்பி நின்னா ஆண்டவர் பயன்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அப்ப கிருபை என்பது எப்பொழுதும் நமக்கு தேவை. ஆனால் கிருபை இருக்கிறது என்று சொல்லி கடமையை தட்டி கழிக்க கூடாது. ஹல்லேலூயா. நாம் செய்ய வேண்டியவைகளை செய்ய வேண்டும். ஆனால் தேவன் சொல், தாவீது சொல்ல மாதிரி, ஆண்டவரே உமது கிருபையின்படி என்னை என்ன செய்யும், உயிர்ப்பியும். ஆகவே இன்றைக்கு இந்த வருடத்திலே நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது, கர்த்தர் தான் சிநேகித்த லாசருவை உயிர்ப்பித்தது போல உங்களையும் என்னையும் இந்த ஆண்டில் உயிர்ப்பித்து அநேகருக்கு பிரயோஜனமாய் சாட்சியாய் நிறுத்த விரும்புகிறார். அவரோடு பந்தி இருக்கிற மக்களாய் வைக்க விரும்புகிறார். ஆனால் இந்த வரிசைகள் தான் மெய்யான உயிர்மீட்சியை கொண்டு வரப்போகிறது. ஆகவே வசனத்தை நன்றாக வாசிக்க வேண்டும், அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபிக்க வேண்டும். வசனமும் அபிஷேகமும் சேர்ந்து செயல்படும் பொழுதுதான் மெய்யான உயிர்மீட்சி நம்மிலே உண்டாகும். ஹல்லேலூயா. உயிர்ப்பித்து உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க. உயிர்ப்பித்து உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராய் இருக்க. கிருபையின் மாதானம் அது வரும் காலங்களில் விளங்க, ஆ காலங்களில் விளங்க. கிருபையின் மாதானம் அது வரும் காலங்களில் விளங்க, ஆ காலங்களில் விளங்க. நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. அல்லேலூயா.